நீங்க சொல்றீங்க இல்லையா ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் இருக்குன்னு ஃபுல் டீட்டெயில் கொடுங்க இடி கண்டிப்பாக ஃபுல் டீடைலும் கொடுக்கும் விஜய் விந்தி காலை சுற்றிய பாம்பு அப்படிங்கிறார் இதுக்காக தான் போயிருக்கார் அப்படின்னு ஆனால் திருமாவளவன் வேற வழியில் திருமாவளவன் டிபெண்ட் பண்ணியாகணும் ஆகணும் ஏன்னா கூட்டணியில் இருக்க இல்லை இல்லை அவர் போனதில் என்ன தப்பு இருக்கு நித்தி ஆயோக்ல போயிட்டு தமிழ்நாட்டுக்கு வேண்டிய இதெல்லாம் கேட்கறதுக்காக போயிருக்காருங்கிறாங்க கொஸ்டின் என்னவர் லாஸ்ட் மூணு வருஷமா நீங்க ஏன் போலீங்க ரதீஷ் யாரு இவர் யாரு அப்படி இப்படின்னு பேசினீங்க நீங்க அப்போ ஈடி சொல்லணும் இல்லைங்க ரத்தீஷ் எல்லாம் போனோம் அவர் கேஸ் மேல ஒண்ணுமே இல்லை இப்போ இவர் ஆகாஷ் பாஸ்கரன் ஆ அவர் மேலேயும் ஒண்ணும் இல்லை அவங்க சொல்லணும் ஓப்பனா சொல்ல முடியுமா உடல் நடக்கவில்லைங்கிறத பார்க்குறதுக்கு டாக்குமெண்ட் எவிடன்ஸ் கேட்டோம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு ஒரு ஊழலும் ரஃபேல் ஃபைட்டரில் நடக்கவில்லை ராகுல் காந்தி நீங்கள் பேசின தப்பு மன்னிப்பு கேளுங்க ராகுல் காந்தி எந்தவித கூச்சமும் இல்லாமல் மன்னிப்பு கேட்டார் இப்போ ஜூன் இருபத்தாறு சம்மன் கொடுத்துருக்காங்க அந்த சம்மனுக்கு ராகுல் காந்தி போய் ஆகணும் போகவில்லை என்றால் திஸ் நான் பெயிலபிள் அரெஸ்ட் வாரண்ட் வில் பி எக்ஸிக்யூட்டட் அகேன்ஸ்ட் ராகுல் காந்தி ஹி வில் பி அரெஸ்டட் தாமரை டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம் இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் துக்லக் வாசகர் ரவிசங்கர் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார் சார் வணக்கம் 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 தமிழகத்துல பெண்கள் இன்னைக்கு வந்து யார்கிட்ட போய் நம்மளுடைய குறைகளை சொல்றது அப்படின்னு ரொம்பவே வந்து வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம் நம்ம பொள்ளாச்சி வழக்குலயே நம்ம பார்த்திருப்போம் நம்ம இவ்வளவு வருடம் கழிச்சு ஒரு தீர்ப்பு கிடைச்சது சரிப்பா இதுக்கு மேலேயாத திருந்துவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது திமுகவில் தெய்வச்சாயல்னு ஒரு ஒருத்தர் குற்றம் செஞ்சுதான் ஒரு கல்லூரி மாணவி குற்றம் சாட்டியிருந்தாங்க இன்னைக்கு அந்த பொண்ணு நிறைய வீடியோக்களை வந்து வெளியிட்டு எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு இன்னைக்கு திமுக பொதுக்கூட்டம் போட்டு ஒரு கல்லூரி மாணவியை கேவலப்படுத்தி இருக்காங்க இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே வந்து கோபம் வருது சாதாரண ஒரு பாமர மனிதர்களுக்கு கூட ஒரு தங்கள் வீட்டு பெண்களை மாதிரி பார்க்காமல் இன்னைக்கு திமுக இப்படி ஒரு பெண்களை அசிங்கப்படுத்துறாங்க இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒண்ணுதாங்க இந்த பொள்ளாச்சி இதுவாகட்டும் அப்புறம் அரக்கோணத்தில் நகரில் ஒரு பத்து வயது பெண் சிறுமி இந்த மாதிரி நிறைய நடந்திருக்குங்க நிறைய நடந்திருக்கு ஸோ மக்கள் வந்து அந்த அளவுக்கு கொதிப்படைந்திருக்காங்க இந்த திமுக அரசாட்சியில் என்னங்க பிரச்சனை என்ன பிரச்சனை இவ்வளவு நடந்தும் எதனால் அரசாங்கம் ஒரு சீரியஸாக ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்க முடியல அப்படிங்கிறது எல்லாருடைய கொஸ்டின் கண்டிப்பாக இதை வந்து ஊடகம்னும் எல்லாத்தையும் அந்தளவுக்கு ஓப்பனை கொண்டு வரணுங்க சில ஊடகங்கள் இதை வந்து பேசாமையே இருக்குது என்ன பிரச்சனை ஊடகங்களுக்கு மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது குறிப்பாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை கொண்டு வரணுங்க வெளியில் கொண்டு வரணும் அரசாங்கம் இருக்கிறதே இதுக்கு தாங்க யார் வேணாலும் தவற செய்யட்டும் கட்சி ஆளுங்களே தவற செய்யட்டும் அரசாங்கம் அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அதை தான் ஒரு மக்களுக்காக இருக்கின்ற அரசாங்கம் அப்படின்னு பேச முடியும் தான் மக்களுக்காக இருக்கின்ற முதல்வர்னு பேச முடியும் அதாவது என்ன வேணாலும் பண்ணலாம் நீங்கள் சொன்ன மாதிரி பொதுக்கூட்டம் போட்டு அந்த இவங்க மாணவிய அந்த அளவுக்கு நீங்கள் கேவலப்படுத்துவீங்க அப்படின்னா இது ஏற்றுக்கவே முடியாதுங்க எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியாது இது வந்து என்ன ஆகும் கண்டிப்பாக ஏன்னா இது ஒரு இன்சூரன்ட் இல்லை இதுக்கு முன்னாடியே மாத்தி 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 நிறைய இன்சூரன்ட் நடந்திருக்கு இது நடந்திருக்கு அது இந்த ஃபார்ம் ஹவுஸில் ஈரோடு சிவகிரி கிட்ட ஒருத்தர் உடனே ஒரு வாரம் கட்சி சேலத்தில் ஒரு கப்புள் ஓல்டேஜ் ஏஜ் இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் இந்த பிரச்சனையெல்லாம் அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நீங்கள் சொல்லலாம் இல்லை போன வருஷம் ஐம்பத்தி நாலாயிரம் பேர் இது தான் இந்த தடவை நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு குறைஞ்சிருக்கு முப்பத்தஞ்சாயிரத்துக்கு குறைஞ்சிருக்கு என்ன மக்கள் மனதில்னா இல்லை மக்களுக்கு ப்ரொட்டக்ஷன் இல்லை இந்த அரசாங்கத்தால் எந்த அளவுக்கு மக்கள் பொதிப்படைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறச்சால் என்ன ஆகணும் இம்மிடியேட்டாக ஆக்ஷன் எடுக்கணும் முதல்வர் அவர்கள் நேரடி அவருடைய நேரடி பார்வையில் ஆக்ஷன் எடுத்தாகணும் அப்போ தான் மக்களுக்கு மனசில் ஒரு நம்பிக்கை கொடுக்கணுங்க அதாவது என்ன தோன்றுறது நம்ம வெளியில் தான் மாட்டிட்டு ப்ராப்ளம் இந்த டிஎம்கே அவங்க தான் இப்போ ரூலிங் பார்ட்டி இவங்க கேட்ஸால் ப்ராப்ளம் வந்தால் போலீஸும் ஆக்ஷன் எடுக்க தயங்குறாங்களே அப்படின்னு மக்கள் மனதில் உறுதி இருக்கு இதெல்லாம் கலை தெரிந்து விட்டு போலீஸ் ஆகட்டும் அரசாங்கமாகட்டும் இம்மிடியேட்டாக ஆக்ஷன் எடுக்கணும் டாஸ்மாக்ல ஒரு பெரிய மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அதாவது பிரச்சனைன்னு கூட சொல்லலை இதில் ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி அவர்கள் ஒரு விஷயத்த வந்து பகிர்ந்திருக்காரு ஆனால் இன்னைக்கு டாஸ்மாக் ஊழலில் திமுக ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க இல்லையா இது எவ்வளவு காலம் நீடிக்கும் இன்னைக்கு நீதிபதி அவர்களே ஏதோ நடக்குது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லிட்டாரு இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் சுப்ரீம் கோர்ட் அவங்க கொடுத்து ஸ்டே பண்ணிருக்காங்க என்ன ஸ்டே பண்ணிருக்காங்க இது டிஎம்கே வந்து எங்களுக்கு கிடைத்த வெற்றி என்றெல்லாம் புதுகலைப்பட முடியாது சுப்ரீம் கோர்ட் என்ன ஸ்டே கொடுத்துருக்காங்கன்னா இடி டாஸ்மாக்னு ஒரு ஆர்கனைசேஷன் மேலே நீங்கள் ரைடு பண்ணாதீங்க பண்ணக்கூடாது யூ ஆர் கிராசிங் ஆல் தி லிமிட் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்டர்ம் ஸ்டே கொடுத்துருக்காங்க ஏன்னால் இடி வந்து அவங்ககிட்ட சொல்லிருக்காங்க நீங்கள் சொல்கிறீங்களே ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல் இருக்குன்னு ஃபுல் டீட்டெயில் கொடுங்க இடி கண்டிப்பாக ஃபுல் டீட்டெயிலும் கொடுக்கும் அவங்கக்கிட்ட எல்லா இதுவும் வச்சுருக்காங்க அதை தான் ஈடி சொல்கிறாங்க எங்ககிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்குன்னு அந்த மாதிரி இருக்கிறச்ச இவங்க வந்து என்ன சொல்கிறோம் சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்கிறாங்க இப்போ வெக்கேஷன் வெக்கேஷன் முடிஞ்சு ஜூலை ஃபஸ்ட் ஆர் செகண்ட் வீக்கில் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் இது பண்ணுவாங்க அப்போ இந்த கேஸை மறுபடியும் எடுப்பாங்க எடுத்தால் அப்போ தான் வந்து தெரியும் இப்போ கொடுத்துருக்கிறது இன்டர்ம் ஸ்டே தான் ஆனால் என்ன பார்க்கணுன்னா டாஸ்மாக் அகெயின்ஸ்டாக நீங்கள் ரைட் பண்ணாதீங்க ஸோ இட் இஸ் எ இன்டரீம் ஸ்டே ஆனால் டாஸ்மாக் அஃபிஷியல்ஸ் இண்டிவிஜுவல்ஸ் மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுங்க ரைடு அதை பற்றி சுப்ரீம் கோர்ட் சொல்லவில்லை இவங்க ஆகாஷ் மேலே எடுத்தாங்க ரத்தீஷ் மேலே எடுத்தாங்க விசாகன் மேலே எடுத்தாங்க மற்ற டாஸ்மாக் மேனேஜர்ஸ் மேலே எடுத்தாங்க டாஸ்மாக் அசோஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜர் ஜோதி சங்கரை கூப்பிட்டுருக்காங்க அதுக்கெல்லாம் ஸ்டே ஆர்டர் கொடுக்கல ப்ரொசீடிங்ஸ் அகைன்ஸ்ட் டாஸ்மாக் ஆஸ் ஆர்கனைசேஷன் இதை தாண்டி இன்னைக்கு வந்தீங்கன்னால் மதுரை ஹைகோர்ட் அந்த ஜட்ஜு புகழேந்தி அவர் என்ன சொல்லிருக்கார் அவர் என்ன கேஸ் இந்த கேஸ் பார்த்தின்னு வச்சுங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் இதை வந்து கம்ப்ளைண்ட் அதில் இருந்த டாஸ்மாக் மதுரை கிளையில் சோமனை பிரான்ச்சஸ் அதில் ஒர்க் பண்ணுற மூணு பேர் மயில்வாகனன் முருகன் அந்த கந்தசுவாமின்னு பேர் ஞாபகம் இல்லை இந்த மூணு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க யார் மேலேன்னா அந்த ஊரில் அந்த டாஸ்மாக் கூடைய மேனேஜர் ஒரு பெண் ஒருத்தர் ராஜேஸ்வரின்னு நினைக்கிறேன் பேர் அவங்க மேலேயும் தென் அவருக்கு கீழே இருக்க சூப்பர்வைசர் மேலேயும் கம்ப்ளைண்ட் இவங்க கொடுத்துருக்காங்க என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா ஒவ்வொரு டாஸ்மாக் அவுட்லெட்டும் மதுரையில் இவங்க கண்ட்ரோல் கீழே இருக்கிற ஒவ்வொரு டாஸ்மாக் அவுட்லெட்டும் மூவாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் மாதத்திற்கு இவங்களுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க தே கால் இட் மாமூல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதை தான் இவங்க கம்ப்ளைண்ட்டாக எழுதி டிவிஎஸ்சிக்கு அனுப்பிச்சிருக்காங்க டைரக்டரேட் ஆஃப் விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் அது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கீழே ஃபங்க்ஷன் ஆகுது அதுக்கு இவங்க அனுப்பிச்சிருக்காங்க இந்த கம்ப்ளைண்ட் வந்து இவங்க அனுப்பிச்சு அடுத்த ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒன்றுமே இவங்க ஆக்ஷன் எடுக்கலை உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க டிவியில் போய் பேசிட்டாங்க இந்த மூணு பேரும் இந்த மாதிரி டாஸ்க் மார்க்ல ஊழல் நடக்கிறது இந்த அஃபிஷியல்ஸ் இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க பட் இவங்க டாஸ்மாக் என்ன டிவிஎஸ் என்ன சொல்கிறாங்க இவங்க நாங்கள் வந்து இதை மூணு மாதம் முன்னாடியே அனுப்பிச்சோம் இந்த கம்ப்ளைண்ட்டை அந்த டாஸ்மாக் ஏரியாவில் அந்த இதில் இருக்கிற சீனியர் சேல்ஸ் இவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம் மேனேஜர்ஸ்க்கு அண்ட் அவங்க என்ன பண்ணிருக்காங்க நாங்கள் எல்லாத்தையுமே விசாரித்தோம் இவங்க கொடுத்த மாதிரி கம்ப்ளைண்ட்டில் எந்த விதத்துலேயும் எவிடென்ஸ்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த இதில் வந்து இந்த கேஸில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க சொல்லிவிட்டு அந்த ராஜேஸ்வரின் மேடம் அவங்கள அது அந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு டிபார்ட்மெண்ட்டை மாற்றினாங்க மாற்றிட்டு டியூ கோர்ஸ் அவங்க ரிட்டையரும் ஆகிட்டாங்க உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க இந்த சீனியர் அஃபிஷியல்ஸ் இந்த மூணு பேர் இவங்க மேலே இவங்க டூ தௌசண்ட் நைன்டீன் ஜன்வரி டூ தௌசண்ட் நைன்டீன் ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணிருக்காங்க இந்த சர்க்குலர் த கோட் ஆஃப் காண்டக்ட் ஃபார் எம்ப்ளாயீஸ் அந்த கோட் ஆஃப் காண்டக்டை இவங்க வயலேட் பண்ணிவிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணிவிட்டார்கள் அதுதான் இவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த மூணு பேரும் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டாங்க எந்த ஹைகோர்ட்டில் இவங்க மூணு பேரும் மதுரையை சேர்ந்ததுனால மதுரை பெஞ்ச் ஆஃப் சென்னை ஹைகோர்ட் அது இன்னைக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலு நாளைக்கு முன்னாடி வந்திருக்கு அப்போ தான் இந்த புகழேந்திய ஜட்ஜ் அவர் என்ன பண்ணார் இவங்க மேலே இவங்களை சஸ்பெண்ட் பண்ணது இந்த மூணு பேர் மேலேயும் டிஸ் இது பண்ணிட்டாங்க அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க சஸ்பெண்ட்லாம் பண்ண முடியாது இந்த மூணு பேர் மேலே டிபார்ட்மெண்டல் ப்ரொசீடிங் டிபார்ட்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் என்ன ஒரு இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணுறது இது பண்ணுறது ப்ரொமோஷனை கட் பண்ணுற அந்த மாதிரி இருக்கலாம் ஆனால் சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அவங்கள இமீடியேட்டாக ரீஇன்ஸ்டேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்போ தான் சொல்லும்பொழுது நீதிபதி என்ன சொல்கிறார் இதெல்லாம் பார்க்குறச்ச டாஸ்மாகில் எதுவுமே சரியாக போகவில்லை டாஸ்மாக் ஆஸ் ஆர்கனைசேஷன் இந்த மாதிரி லஞ்ச எல்லாம் வருது அந்த லஞ்ச ஊழல் இதில் இந்த மாமூல்னு வார்த்தை அவரே யூஸ் பண்ணிருக்கார் வேர்டிக்ஸில் இந்த அஃபிஷியல்ஸ் இன்வால்வ் டாஸ்மாக் அஃபிஷியல்ஸ் இன்வால்வ் அப்படின்னு வரும்பொழுது டிவிஎஸ்சி இதை ப்ராப்பராக நீங்கள் ஆக்ஷன் எடுத்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு தர் இஸ் சம்திங் ஃபிஷி கண்டிப்பாக டாஸ்மாக் ஆஸ் ஆர்கனைசேஷன் அதுல ஏதோ ஊழல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டார் இது ஹைகோர்ட் ஜட் மெட்ராஸ் மதுரை பெஞ்ச் சுப்ரீம் கோர்ட் இன்டர்இம் ஸ்டே தான் கொடுத்துருக்காங்க டாஸ்மாக் அகேன்ஸ்டாக நீங்கள் ப்ரொசீட் பண்ணக்கூடாது அப்படின்னு கே வெக்கேஷன் முடிஞ்சு வரும்பொழுது அங்கேயும் நிலைமையை மாறலாம் ஏடி ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்து எந்த விதத்தில் டாஸ்மாக் இது இன்வால்வ் ஆகிருக்கு அஃபிஷியல்ஸ் இட் டைரக்ட்லி பாயிண்ட்ஸ் டூ டாஸ்மாக் ஒன்லி என்ன டாஸ்மாக் உங்களை உள்ளக்குள்ளே எந்த அளவுக்கு ப்ரொசீடிங் இதெல்லாம் எடுக்கிறீங்க ஆக்ஷன் ஸோ டாஸ்மாக் ஆஸ் ஆர்கனைசேஷன் இன்வால்வ் பண்ணுவாங்க ஒரு நீதிபதி இப்படி வெளிப்படையாகவே ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் வந்து இப்போ இந்த விஷயங்களை எல்லாமே பார்க்கும்பொழுது ஒரு சாதாரண ஒரு டிஸ்ட்ரிக்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு நீதிபதி தெளிவாக சொல்லிட்டாரு ஆனால் ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே நடக்கக்கூடிய ஒரு ஊழலை தான் இன்னைக்கு வந்து ஈடி விசாரிச்சிருக்காங்க இப்போ சுப்ரீம் கோர்ட் இந்த மதுரையில நடந்த விஷயங்களையும் வந்து அரசு ஆளாய்வாங்க ஆளாய்வாங்க இல்லையா கண்டிப்பா ஏன்னா ஏடி பிரசன்ட் பண்ணும்போது வெகேஷன் முடிஞ்சு சொல்லுவாங்க இந்த மாதிரி மதுரையில் ஒரு கேஸ் நடந்திருக்கு அதுக்கு மதுரை கோர்ட் ஜெட் புகழேந்தி இதுதான் அவர் கொடுத்துருக்கார் ஸ்டேட்மெண்ட் தட் இஸ் சம்திங் ராங் இன் டாஸ்மாக் அப்படின்னு சொல்லிருக்காருன்னு ஏடி பிரசன்ட் பண்ணுவாங்க கண்டிப்பா அது எடுத்துக்கிறது எடுத்துக்காது சுப்ரீம் கோர்ட் இது ஆனால் கண்டிப்பா அதையும் பார்ப்பாங்க இல்லையா கண்டிப்பா பார்ப்பாங்க பார்க்கணும் பார்க்காம இல்ல இல்ல நாங்க ஒத்துக்கவே மாட்டோம்னா

அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இதற்காக தான் டெல்லிக்கு போயிருக்காரு ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து வெளிப்படையாகவே இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் சொல்லியிருக்காரு இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க சோ இது வந்து சொல்லுவாங்க நெருப்பு இல்லாமல் புகையமா அப்படின்னு கண்டிப்பாக இதுல வந்து எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டி எடப்பாடி எடப்பாடி அவர்கள் கேட்டிருக்காங்க என்ன பர்பஸ்க்காக நீங்க போனீங்க சீமான் அப்படின்னு சீமான் கேட்கிறார் ஆமா புதிய தமிழ் கிருஷ்ணசாமி கேட்கிறார் இவர் கேட்கிறார் விஜய் கேட்டிருக்கார் விஜய் வந்து இது காலை சுற்றிய பாம்பு அப்படிங்கிறார் இதுக்காக தான் போயிருக்கார் அப்படின்னு ஆனால் திருமாவளவன் வேற வழியில் திருமாவளவன் டிஃபெண்ட் பண்ணி ஆகணும் ஏன்னா கூட்டணியில் இருக்க இல்லை இல்லை அவர் போனதில் என்ன தப்பு இருக்கு நித்தி ஆயோக்ல போயிட்டு தமிழ்நாட்டுக்கு வேண்டிய இதெல்லாம் கேட்கறதுக்காக போயிருக்காருங்கிறாங்க லாஸ்ட் மூணு வருஷமா நீங்க ஏன் இல்ல திருமாவுடைய நிலைப்பாடே வந்து அவர் ஒரு விஷயம் ஒரு அஞ்சாம் தேதி பாஜகவினுடைய தமிழக பாஜக தலைவரை மீட் பண்ணிருக்காரு ஏர்போர்ட்ல அத மீட் பண்ணனதுக்கு அப்புறமும் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்து போயிட்டு வந்ததுல ஒட்டுமொத்தமா புறக்கணிக்க முடியாது அதனால முதல்வர் அங்க போயிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணிருக்காரு மத்திய அரசாங்கத்தை பகைத்து கொண்டு மாநில அரசு இருக்க கூடாது சார்ந்துதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு இதுல திமுகவுக்கும் பாகுபாடு இல்லாமல் மத்திய அரசுக்கும் பாகுபாடு இல்லாமல் சொல்லு இந்த இரட்டை நிலைப்பாடு திருமாவுக்கிட்டையும் தெரியுது லேட் என்லைட்டைமெண்ட் ஏன் இவ்வளவு நாளா தெரியலையாங்க ஆவுன்னா மோடி கோபேக்கும் பீங்க அதுல இவங்களும் கலந்துட்டாங்கன்னா என்ன எனக்கு தெரியாது மோடி கோபேக்கும் பீங்க அந்த அளவுக்கு பேசியே அன்னைக்கு எல்லாம் தெரியலையா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டோட நம்ம ஒத்து போனோம்னு தெரியலையா உங்களுக்கு இன்னைக்கு இவர் போயிருக்காருனால் திருமாவளவன் மேபி முட்டு சப்போர்ட் பண்ணலாம் அதாவது இல்லை இவர் இதுக்காக தான் போயிருக்காரு ஆனா மக்க எதிர்க்கட்சிகள்லாம் சொல்றது இல்லை இவர் ஸ்டாலின் அவர்கள் போனதுக்கே ஒரு அஜெண்டா இருக்குது அப்படின்னு தான் பேச என்ன அஜெண்டான்னால் இந்த மாதிரி இடி இது வந்திருக்கு இதில் வந்து ரத்தீஷ் இவங்கெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால டைரெக்ட்லி இட் இஸ் பாயிண்டிங் அவுட் டூ அவர் இன்டைரக்ட்லி பாயிண்டிங் அவுட் டு மிஸ்டர் உதயநிதி அதனால அதுக்காக இவர் போயிருக்கார் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாம் பேசுகிறாங்க இவங்க என்ன தான் பேசினாலுங்க என்னை பொறுத்த வரைக்கும் நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன் இதை வந்து ஒரு சிஎம் ஒரு பிஎம்மை பார்த்து டைரெக்டாக இந்த மாதிரி பேச முடியுமாங்கிறது டவுட் தாங்க எனக்கு ஏன்னா அது வந்து அதனுடைய இதையை குறைச்சிடும் மதிப்பேக்கும் மேபி இவங்க இன்டேரெக்டாக பேசுவேன் இல்லை அதை தான் முடிச்சிடறேன் இப்போ உதயநிதியை பற்றி பேசுறது வந்து டேரெக்டாக அவர் பேச மாட்டாரு பட் அதற்கு முன்னாடி டெல்லி செல்வதற்கு முன்னாடியே முக்கிய அமைச்சர்கள் எல்லாம் டெல்லிக்கு போய் இருந்ததாக ஒரு தகவலும் வந்திருக்கேன் அதை பற்றி அவனே கொஞ்சம் சொல்லுவாங்க அதான் இவங்க போயிருக்காங்க போய் பேசுகிறாங்க ஈவன் நம்ம சிஎம் அவர்களே நிர்மலா சீதாரமனை பார்த்து பேசியிருக்காரு சிஎம் வந்து அப்புறம் ததாவியா அவரை பார்த்து பேசியிருக்கார் சிஎம் இதெல்லாம் ஃபோட்டோஸ் வந்திருக்கு அந்த இவங்க எல்லாமே சொல்லுவாங்க இதெல்லாம் கேட்டு கால் அப்படிம்பாங்க ஆ நிர்மலா சீதாராமன் பார்த்து பேசும்பொழுது நிர்மலா சீதாராமன் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவங்க தான் ஃபண்ட்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்கள் வந்து நீங்கள் போய் பார்த்ததுக்கு என்ன வேணும்னாலும் ஒரு ரீசன் கொடுக்கலாங்க இந்த ரீசன்லாம் இது எப்போ செல்லுபடி ஆகும்னாலும் போன வருஷம் இதே போன வருஷம் நீங்கள் போயிருக்கலாம் கண்டிப்பாக போயிட்டு போன வருஷமும் உங்களுக்கு நிறைய ஃபண்ட்ஸ் எல்லாம் வேண்டி இருந்தது போன வருஷமும் நீங்க குறைபாடு பட்டிருக்கீங்க இவங்க எங்களுக்கு அனுப்பிச்சதில் நாங்கள் ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்போது பைசா தான் வருதுன்னு சொல்றீங்க எங்களுக்கு அப்பயும் உங்களுக்கு இதெல்லாம் இருந்தது அப்பயும் போல அதுக்கு முதல் வருஷம் பார்லிமெண்ட் போது கூட கேட்டுருக்கலாம் கேட்டிருக்கலாம் அதுக்கு முதல் வருஷமும் போல இவ்வளவும் போல இப்போ நீங்கள் போயிருக்கும்போது என்ன சொல்றீங்க இல்லை இல்லை இதெல்லாம் ஒரு கேட்டு சிக்கலுங்கிறீங்க ஆனால் இதை தான் வந்து எடுத்து வச்சு எல்லாருமே மக்களும் பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்ன சோஷியல் மீடியா எடுத்தாலும் அவர் சோஷியல் மீடியாவில் பேசுகிற ஆக்டிவிஸ்ட் எல்லாருமே இல்லைங்க இவர் போய் பேசியிருக்கார் பிரதமரை பார்த்து பேசியிருக்கார் இதுக்காக தான் போனார் அவரே நேரடியாக அந்த விஷயத்தை பேச முடியல சார் பேச முடியாதுங்க வேறொத்தர் மூலம் பேசினாலும் இல்லை அந்த மாதிரி அவங்க வந்தாங்களா பார்த்தாங்களான்னால் பிரதமர் என்ன சொல்லுவாருங்க அவங்க பார்த்துக்கலாம் எல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்ல முடியாதுங்க ஏன்னா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக பிரதம மந்திரி மோடி கண்டிப்பாக இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு நான் கான்ஃபிடன்ஸாக சொல்லுவோங்க மோடி பொறுத்த வரைக்கும் இவங்க மற்ற கட்சிகள் இங்குள் காங்கிரஸ் ஆகுன்னா மோடி எது பண்ணாலும் தவறு தப்பும்பாங்க ஆனால் மோடின்னு வரைச்ச என்ன பொறுத்த வரைக்கும் நேர்மை நாணயம் உண்டுங்க அதனால இதில் எந்த விதத்திலையும் இவரே போய் கேட்டிருந்தாலும் மோடி ஒத்துருக்க மாட்டார் ஆனால் ஒரு சிஎம் இந்த மாதிரி போய் கேட்க மாட்டாங்க அப்படின்னு ஆனால் இதையும் தாண்டி இல்லை சார் சில நடக்கலாம் நடக்கலாம் நடந்திருக்கலாம் நடந்திருக்கலாம் அதை வந்து இந்தளவுக்கு உள்ளே வந்ததுக்கு அப்புறம் இடி எல்லா டீட்டெயிலும் ஆகணும் இல்லை டாக்குமெண்ட் எப்படி கொடுக்க இதெல்லாம் கட் பண்ணிலாம் கொடுக்க முடியாது ரதேஷ் யாரு இவர் யாரு அப்படி அப்படின்னு பேசினீங்க நீங்கள் அப்போ இடி சொல்லணும் இல்லைங்க ரதேஷ்லாம் போனோம் அவர் கேஸ் மேலே ஒன்றுமே இல்லை இப்போ இவர் ஆகாஷ் பாஸ்கரன் ஆ அவர் மேலேயும் ஒன்றும் இல்லை அவங்க சொல்லணும் ஓப்பனா சொல்ல முடியுமா இடி வந்து இந்த கோடை விடுமுறைக்கு அப்புறம் போகும்பொழுது இடி அவங்களோட கேட்ட டாக்குமெண்ட்ஸ் வந்து எவிடென்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும் இல்லைன்னா இடியோட இமேஜும் போயிடும் இல்லையா கண்டிப்பா அவங்க நாற்பது கேஸ் வந்து ஃபைல் பண்ணிருக்காங்க இது வரை இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா இடியுடைய அதாவது மற்ற இடங்கள்ல வழக்கு பதிவு செஞ்சதுல நாற்பதுல இரண்டுக்கு தான் தீர்ப்பு வாங்கி கொடுத்ததா அது ஒரு குற்றச்சாட்டாக அதான் இரண்டு வழக்குகளுக்கு மட்டும்தான் தீர்ப்பு வாங்கி கொடுத்ததா சொல்றாங்க அப்போ இந்த டைம்ல அவங்களோட எவிடென்ஸை சப்மிட் பண்ணலாம் இவங்களோட இமேஜ் டேமேஜ் ஆயிடும் இல்லையா கண்டிப்பா அதுக்காக செய்வாங்க சப்மிட் பண்ணாம இருக்க மாட்டாங்க கண்டிப்பாக சப்மிட் பண்ணுவாங்க இதுல நீங்க ஆயிரம் என்னங்க எவிடன் ஆயிரம் கோடின்னு சொன்னீங்க நான் இப்ப டாஸ்மாக் அபிஷியல் புரிஞ்சுக்கலாம் ஆயிரம் கோடி சொன்னீங்க இந்த ஆயிரம் கோடி டாஸ்மாக்ல என்ன ஊழல் எப்படி நடந்தது அது எல்லாமே நமக்கு தெரியும் ரைட் ஃப்ரம் டென்ட்ரா அலொக்கேஷன்லேருந்து ட்ரான்ஸ்போர்ட் அலோக்கேஷன்லேருந்து இந்த ரீட்டைல் இதில் இப்போ இருக்கிற எம்ஆர்பியை தாண்டி பத்து ரூபாய் இருபது ரூபாய் வச்சதுலேருந்து எம்டி பாட்டிலில் வாங்கினதுலேருந்து அலோகேஷன் பண்ணதுலேருந்து ஸ்டாஃபை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதில் லஞ்சம் இந்த மாதிரி எல்லா அந்த டிஸ்ட்லரிஸ்க்கு அலோகேட் பண்ணுறது எந்த டிஸ்ட்லர்லேருந்து வாங்குறது அண்டு எவ்வளோ நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிங்க எவ்வளோ சேல்ஸ் காமிச்சிருக்கீங்க அந்த சேல்ஸில் எவ்வளோ உள்ள அஃபிஷியலாக வந்திருக்கு எவ்வளோ வெளியில் போயிருக்கு இது எல்லாத்தையும் இவங்க பார்த்துருக்காங்க இதையெல்லாம் வச்சு தான் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இடி சொல்கிறேங்க இவ்வளோன்னு சொன்னதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இது எல்லாத்துக்குமே டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கணுங்க அந்த மாதிரி இருக்கிறத இப்போ கொண்டு வருவாங்க இந்த வெக்கேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வெகேஷன் முடிஞ்ச அடுத்த நாள் இந்த கேஸ் வருமா வராது வெகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து லிஸ்ட்டு பண்ணணும் அடுத்த நாள் இருக்கலாம் ஒரு வாரம் கழிச்சு இருக்கலாம் என்றைக்கு லிஸ்டிங் ஆகிறதோ அன்னைக்கு இடி வந்து எல்லா டாக்குமெண்ட்டையும் ப்ரெசன்ட் பண்ணணும் நான் என்ன சொல்கிறேன் மின்வாயில் இது வந்து ஒரு பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ்

டெண்ட் அலகேஷன் தப்பான இதில் பண்ணிருக்கீங்க அதுக்கு டாக்குமெண்ட் எவிடென்ஸ் இருக்கா டிஸ்டலரி இருக்கிற சில மூணு நாலு டிஸ்டலரிஸை ஃபேலர் பண்ணிருக்கீங்க அப்படி நீங்கள் சொல்கிறீங்க இடி அதுக்கு டாக்குமெண்ட் இருக்கா எல்லாத்தையும் கொண்டு வாங்க ஸோ இந்த டைம் இருக்கு இல்லையா இந்த டைம் வந்து பி ரியலி யூஸ்ஃபுல் நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியும் ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் பேசும்போது சர்ச்சையாக தான் போகுது இன்னைக்கு அவர்கிட்ட வந்து பிடி வாரண்ட் வந்து ஜார்ஜ்கண்ட் மாநிலத்தில் கொடுத்துருக்காங்க அமித்ஷாவை தலைவராக இருந்த பொழுது பேசின விஷயத்துக்கு இந்த ஒரு சமயத்திலையும் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து சிந்தூர் தான் ஓடுகிறது அப்படிங்கிறது வந்து நல்ல பெருமையாகவும் சொல்லியிருந்தார் இதுக்கு வந்து கேமராவை பார்த்த உடனே அவருக்கு வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சர்ச்சையான ஒரு விமர்சனம் வச்சிருந்தாரு இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த ஒரு கேஸுக்கு இன்னைக்கு பிடிவாரண்ட் கொடுத்திருக்காங்க ஆகுமா இல்ல இந்த அவர் கேட்டது வந்து கேமரா பார்த்தோன்னே உங்களுக்கு இதுவாயிடுது தென் நீங்க சொன்ன மாதிரி இதில் எவ்வளோ இதை சுட்டிங்க என்ன பண்ணீங்க அப்படி இப்படின்னு ஒரு நாலஞ்சு கேள்வி வைத்திருக்காரு ராகுல் காந்தி அதாவது ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி என்ன பண்ணீங்க எதுக்காக ட்ரம்ப்பு உள்ளே வந்தார் எதுக்காக ட்ரம்ப்பு பேச்சை கேட்டு மீடியேட் எதுக்கு அவர் பண்ணார் இந்த மாதிரிலாம் இவர் கேட்டிருக்கார் இதை வந்து நீங்கள் பர்சனல் அட்டாக்குன்னு எடுக்க முடியாது பர்சனல் அட்டாக் எதுக்கு எது எடுத்துக்கலாம்னா கேமரா பார்த்தோன்னே உங்களுக்கு இதுவாகிடும் குதிரை இஷ்டத்துக்கு பேசுவீங்க இதே தான் இவரும் பேசியிருக்கார் ஜெயராம் ரமேஷ் அவரும் வந்து இஷ்டத்துக்கு கமெண்ட் விட்ருக்கார் மோடியை பற்றி ஸோ இது வந்து அசலோங்க ரொம்ப பர்சனலாக உள்ளே போகாமல் நீ வந்து ஒரு சீட்டு ஒரு ஏமாத்துக்காரன் ஒரு ஆக்ஷன் எடுக்கலைங்க அது ஆப்ரேஷன்ஸ் இந்துர் இந்துர்ன்னு சொல்கிறதுலாம் சுதாப் இது ஏமாத்து வேலை அப்படிலாம் சொன்னால் ஆக்ஷன் எடுக்கலாம் ஏன்னா ஆப்ரேஷன்ஸ் இந்துரை பற்றி ஒருத்தர் வாயை திறந்து பேச முடியாதுங்க கண்டிப்பாக அங்கே இருக்கிற கம் ஒம்போதையும் அடித்து தள்ளி உடனே அடுத்த நாள் பாகிஸ்தான் அவங்க ட்ரோன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நம்ம பதினஞ்சு சிட்டியை அட்டாக் பண்ணிருக்காங்க ஒரு இதை கூட உள்ளே விழாமல் நம்ம எஸ் ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரடை வச்சு தள்ளி அப்புறம் பிரம்மோஸ் இதையும் வச்சு அந்த ஆகாஷ் இதை வச்சு கம்ப்ளீட்டாக எல்லா ட்ரோன்ஸையும் தடுத்து நிறுத்தி விட்டு பாகிஸ்தானுடைய நமக்கு ஒரு இது கேஷுவாலிட்டி இல்லை ஆக்சுவலாக இப்போ இந்த ஆகாஷ் வந்து நம்மளோட இந்த போருக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து நிறைய அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அதனால இதை தாண்டி உடனே இந்தியா என்ன பண்ணாங்க அவனுடைய ஏழு எட்டு ஏர்பேஸ் அடிச்சு நொறுக்கினாங்க அதுக்கப்புறம் அங்கே டைரக்டர் ஜெனரல் ஆப்ரேஷன் ஆனால் இந்த ராகுல் காந்தி ஆகட்டும் காங்கிரஸ் ஆகட்டும் அவங்களோட பேச்சு வந்து மோடி கிரெடிட் எடுத்துடக்கூடாது இதுதான் அவங்களுக்கு பிரச்சனை ஸோ நீங்க கேட்குறீங்க கேட்கல மோடிக்கு கிரெடிட் போயிடுத்துங்க எல்லா மக்களுக்கும் தெரியும் எல்லா ஸ்டேட்லையும் ஆப்ரேஷன் சிந்து அதுக்கு அப்படி ஒரு பேரணி நடத்தினாங்க நீங்க காங்கிரஸ் இருந்தால் நீங்களும் அந்த பேரணியில் கலந்துருக்கணும் என்ன பிரச்சனை உங்களுக்கு ஓப்பனாக சொல்லுங்கள் ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை அட்டாக் டெரரிஸ்ட் உள்ளே பூந்து நூற்றி அறுபத்தஞ்சு பேரை சுட்டு கொண்டான் மும்பையில் ஓகேவா மும்பை பஸ் ஸ்டாண்டில் மும்பை வீட்டி ஸ்டேஷனில் எல்லாத்தையும் அடி தாஜ் கவர்மெண்டல் ஹோட்டேல் அதில் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க நீங்கள் அப்போ எல்லோரும் கொண்டு வந்துட்டீங்களா உள்ளே இப்போ இந்த கேள்விக்கும் இப்போ வந்து இவருக்கு பிடி வாரண்ட் இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா அவ அப்பவும் அவதூறான வழக்கு தான் அவர் மேலே அப்போ என்ன பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில் காங்கிரஸ் பிளனரி செஷன் அந்த ஒரு அரசு அந்த மீட்டிங்கில் இவர் பேசும் பொழுது இவர் என்ன பண்ணிருக்கார் ராகுல் ஆஸ் யூஷுவல் அவருக்கு வந்து எப்போ பார் ஒன்று பேச்ச வேண்டியது அப்புறம் சுப்ரீம் கோர்ட் போய் மன்னிப்பு கேட்டுக்க வேண்டியது ரஃபேல் ரஃபேல் இதில் எந்த அளவுக்கு இவர் தவறாக சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க ரஃபேல் இதில் இந்த டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ்லாம் கொடுக்கணும் இந்த மாதிரி இதுக்கு அதிகமாக நீங்கள் ப்ரைஸ் கொடுத்து வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற சார்ஜ் வந்திருக்கு அதனால் இந்த சார்ஜ் இது பண்ணுறதுக்கு நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிருக்கு அவ்வளோதான் கேட்டாங்க உடனே சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க ஊழல் நடந்துருக்கு அப்படி இப்படின்னு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு ஊழல் நடக்கலை ஊழல் நடக்கவில்லைங்கிறத பார்க்குறதுக்கு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் கேட்டோம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு ஒரு ஊழலும் ரஃபேல் ஃபைட்டர்ல நடக்கவில்லை ராகுல் காந்தி நீங்க பேசினது தப்பு மன்னிப்பு கேளுங்க ராகுல் காந்தி எந்தவொரு கூச்சமும் இல்லாம மன்னிப்பு கேட்டார் இவர் மேல வந்து நிறைய தடவை சம்மணம் அனுப்பி இவர் ஆஜராக ஆஜராகவில்லை பிடி வாரண்ட் வந்து கொடுத்திருக்காங்க ஜூன் 26 இவரும் வந்து பிடி வாரண்ட்டுக்கு வந்து இவரும் வந்து ஒரு மனு போட்டிருக்காரு இருக்காரு இப்போ இந்த இடத்துல வந்து இவர் ஆஜர் ஆகலனா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் இட்ஸ் எ நான் பேயிலபிள் வாரண்ட் முதல்ல கொடுத்தெல்லாம் பேயிலபிள் வாரண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மாத்தி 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 சம்மன் வந்து இவர் போகவே இல்லை சோ இன்னைக்கு என்ன பண்றாங்க த்ரீ டேஸ் பிஃபோர் போர் டேஸ் பிஃபோர் நான் பெயிலபிள் அரெஸ்ட் வாரன் ஆஜராகவில்லை என்றால் அரெஸ்ட் அரெஸ்ட் எப்ப ஆஜராகணும் ஜூன் இருபத்தி மறுபடியும் சம்மன் பண்ணிருக்காங்க இது வரைக்கும் கொடுத்த சம்மனுக்கெல்லாம் இவர் போகவில்லை இப்போ ஜூன் இருபத்தாறு சம்மன் கொடுத்துருக்காங்க அந்த சம்மனுக்கு ராகுல் காந்தி போய் ஆகணும் போகவில்லை என்றால் தி இஸ் நான் பெயிலபிள் அரெஸ்ட் வாரண்ட் வில் பி எக்ஸிக்யூட்டட் அகென்ஸ்டார் ராகுல் காந்தி யூ வில் பி அரஸ்ட் கைடி செய்வதற்கு வாய்ப்புகள் வாய்ப்புகள் இருக்கு ஸோ இவர் இப்போது அந்த நான் வைலபிள் அரஸ்ட் வாரண்ட்டை ஸ்டே பண்ணுன்னு இவர் போய் கேட்கலாம் ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஸ்டே பண்ண மாட்டாங்க ஆட்டாங்க என்னை நிறைய தடவை பண்ணிட்டாங்களாம் இது வந்து ஜான்சியில் இருக்கிற அந்த ஸ்பெஷல் எம்எல்ஏ எம்பி கோர்ட்டு சால் பாசவே என்னமா பிளே ஊர் அதில் அவங்க இஷ்யூ பண்ணலாம் ஆ பண்ணிருக்காங்க ஸோ ஜூன் டொண்ட்டி சிக்ஸ் ராகுல் காந்தி அட்டென்ட் பண்ணணும் இல்லை என்றால் இன்னைக்கு இருக்கிற அந்த நான் ஏ அரெஸ்ட் வாரண்ட் வில் பி எக்ஸிகூட்டட் அகெய்ன்ஸ்ட் ராகுல் பண்ணிடுவாங்க கண்டிப்பா